அனைவருக்கும் வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நாம் பேசும் அற்புத தந்திரம் பெரும் தோல் அழற்சி நோயாளிகளுக்கு அரிப்பு, வறட்சி, வெடிப்பு மற்றும் இதய தோல் பிரச்சனைகளிலிருந்து விடுகின்றது. எளிதில் கிடைக்கக்கூடிய, எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். நான் வாழைப்பழத் தோட்டம் பற்றி பேசுகிறேன். வாழைப்பழம் ஒரு முழுமையான உணவு. அதில் கால்சியம், இரும்பு, துத்தம், மெக்னீசியம் உள்ளது. அதில் எல்லா மைக்ரோனுட்ரியன்ட்ஸ், மினரல்ஸ் மற்றும் வைட்டமின்களும் உள்ளன. இது நுண்ணூட்டச்சத்துக்களின் உடலில் உள்ள குறைபாட்டை மீட்க உதவுகிறது. இது பிரச்சனைகள் உள்ள தோல் நோயை குணப்படுத்துகிறது. அதன் பிறகு தோலை வீச வேண்டியதில்லை. psoriasis பிரச்சனைகளின் படி நீங்கள் எளிதாக மற்றும் சுருக்கமாக படுத்தலாம். தோல் கொண்டு பாதிக்கப்பட்ட பகுதியை மசாஜ் செய்யலாம். நீங்கள் 15 முதல் 20 நிமிடங்கள் காலம் ஈரப்பதமாக்கலாம். தோலை தேய்க்கலாம். சில நாட்களில் முடிவுகளை காண்பீர்கள். உங்கள் தோலின் மேற்பரப்பு மிகவும் சரியாக இருக்கின்றது. உங்கள் சிரமம் குறைகின்றது. இரவில் நீங்கள் நல்லது போல் தூங்குகிறீர்கள் மற்றும் உங்கள் பழக்கம் குறைந்துவிட்டது. எனக்கு உடனடியாக இது மெகானுகருவிகள், கனிமம் மற்றும் உயர்நீதி பண்புகளை கொண்டுள்ளது என்று சொல்லியுள்ளேன். இது உங்கள் இறந்த சருமத்தை ஈரப்பதமாக்கி மென்மையாக்கும். இது துருப்பு மற்றும் உலர்ந்த நீர்மையை குறைக்கும். இது நாம் புறக்கணிக்குகிறோம். பழைய தோல் நோய் உள்ளவர்களுக்கு இதை பின்பற்றவும். இந்த மருந்து உங்களுக்கு உதவியது என்றால் கமெண்டில் குறிப்பிடுங்கள். இதை நீங்கள் உணவுக்கும் பயன்படுத்தலுக்கும் பயன்படுத்தலாம். உங்கள் வேர்களில் இருந்து தடிப்புத் தோல் அழற்சியை அகற்ற விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் புகைப்படங்களை எங்களுக்கு அனுப்பவும். எங்களை கலந்தாலோசிக்கவும். என்னிடம் வந்து உங்கள் தடிப்புத் தோல் அழற்சிக்கு சரியான சிகிச்சையை பெறுங்கள். நன்றி மற்றும் பார்த்துக் கொள்ளுங்கள்.